மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை வைகை நதியோடைய பெயரின் கதையை தான் பார்க்க போகிறோம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடைபெற்றது. திருமண விழாவிற்கு வந்த சிவபெருமான் நாலு ஐந்து பூதகணங்களுடன் மட்டுமே வந்துள்ளார். இதனை பார்த்த மீனாட்சி, இங்கு ஏராளமான சமையல் படைக்கப்பட்டுள்ளது, ஆனால் தாங்கள் ஐந்து பேருடன் மட்டுமே வந்துள்ளீர்கள், உணவு வீணாகிவிடுமே என கூறியுள்ளார். கேட்ட சிவபெருமான், பூதகணங்களில் ஒருவரான குண்டேஸ்வரனுக்கு மட்டும் உங்களால் உணவளிக்க முடிந்தால் போதும் என சிரித்துக்கொண்டே கூறினார். குண்டேஸ்வரனுக்கு திருமண சாப்பாடு முழுவதையும் சாப்பிட்டும் பசி அடங்கவில்லை. கொடுக்கப்பட்ட தண்ணீரும் வற்றவில்லை. மதுரை மக்கள் வீடுகளில் இருந்த அனைத்து உணவும் படைக்கப்பட்டது. அப்போதும் பசியும் தாகமும் அடங்கவில்லை குண்டோதரனுக்கு. மீனாட்சி அம்மனுக்கு சிவனின் திருவிளையாடல் புரிந்துவிட்டது. உடனே சிவனிடம் ஓடி சென்று மன்னிப்பும் கேட்டார். சிவனும் சிரித்து கொண்டே குண்டோதரனை அழைத்து மணல் மேட்டில் நின்றார். அப்பொழுது வை கை என்றார். உடனே வைகை ஆறும் புறப்பட்டது. குண்டோதரின் தாகமும் தீர்ந்தது. நாமும் சித்ரா பௌர்ணமி அன்று வைகை ஆற்றின் அழகை ரசித்துக் கொண்டே மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரரின் அருளை பெறுவோம்.